ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் உங்களை நோக்கி தேவனுடைய வார்த்தை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்திலே கடைசி ஜெபம் அவர் பண்ணி கொண்டிருக்கும் போது தம்மோடு இருந்த அன்பான சீசர்களோடு கூட இருந்தவர் பேதுருவை நோக்கி குறிப்பாக லூக்கா சுவிசேஷம் 22:32 குறிப்பாக நீங்கள் வாசிக்கும் போது அங்கு ஆண்டவர் பேதுருவை பார்த்து சொல்லுவார், பேதுருவே, நீ குணப்பட்டு பின்பு உன் சகோதரர் ஸ்திரப்படுத்து. இந்த வார்த்தை பேதுருக்குள்ள வல்லமைகளும் அற்புதங்கள் நடக்கும்போது சொல்லவில்லை. இவரை கொண்டு தேவ திட்டம் சபையை கட்ட வேண்டும், ஸ்தாபிக்க வேண்டும் என்பதை தேவன் அறிந்து, சபை வேறே, நன்றாக கவனிக்கும், காஸ்பிள் வேறு. சபை என்பது குடும்பங்கள் சேர்ப்பது, காஸ்பிள் என்பது குடும்பங்களை சந்திப்பது. என் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த சபை வளர்ச்சிக்கு, சபை கட்டுமானக்கு, சபை மேலே மேலே வளர்ந்து வருவதற்கு ஒரு ரகசியம் என்னவென்றால், தேவனுடைய பரிசுத்தவான்களே, நீங்கள் குணப்பட வேண்டும். என் அன்பு தாயே, நீ குணப்பட வேண்டும். என் அன்பு தகப்பனே, நீ குணப்பட வேண்டும். ஒரு குடும்பத்தை நடக்க தெரிய வேண்டும், நடத்த தெரிய வேண்டும். எப்படி நடத்த வேண்டுமா? நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான் பிரதர், நான் என்ன சொன்னாலும் விசுவாசி கீழ்ப்படிய மாட்டான் பிரதர். என் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் குணப்பட்டால் போதும், நீங்கள் சொல்வதை அவர்கள் கேட்பார்கள். இந்த குணப்படாத ஊழியர்கள் எப்படியாப்பட்ட ஊழியர்கள் என்று மத்தேயு சுவிசேஷம் 13, 14, 15, 16 வாசித்து பாருங்கள். ஏசாயாவில் எழுதப்பட்டு நிறைவேறும்படி இப்படி நடந்தது என்று சொல்லுவார். என்ன நடந்தது? அவர்கள் குணப்படாமலும் உணராமல் இருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யார் இவர்கள்? இஸ்ரவேல் மக்கள். ஏசாயா 6:10 இருதயத்தில் குணப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, குணப்படாத மனுஷன் எப்படியாப்பட்ட மனுஷனா? குறை சொல்ற மனுஷன், குற்றப்படுத்துற மனுஷன், குறையே பேசி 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 சபை வளர்ச்சி கெடுத்து, குடும்ப வளர்ச்சியை கெடுத்து, மற்றவர்களை தவறாக பேசிக்கொண்டு அலைந்து திரிகிறவன் தான் இந்த குறை சொல்ற குணப்படாதவன். அதனால ரோமர் 2:4 பாருங்கள். தேவ தயவுல குணப்படுங்கள். அவரோடு இருந்தால் போதும், அவரோடு உட்கார்ந்தால் போதும், அவரை போல உங்க சுபாவம் மாறும், குணங்கள் மாறும், பேச்சுகள் மாறும். அப்போஸ்தலர் 4:13 வாசித்து பாருங்கள். அவன் இயேசுவோடு இருந்தான் என்று சாட்சி பெற்றான். உங்கள் வாழ்க்கை குணங்கள் மாறும்போது சபை மாறும், குடும்பம் மாறும், பிள்ளைகள் மாறும், தேசம் மாறும். God bless you. God bless you.